வணக்கம் மக்களே, உங்கள் கனவு இல்லத்தை நினைவாக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம மணிகண்டத்துல யாருமே தர முடியாத விலையில் வீட்டு மனைகளை மிக குறைந்த விலையில் தருகிறது உங்கள் ckpavenue. புதிதாய் பிரம்மாண்டமாய் ஆசியாவிலே பெரிய பேருந்து நிலையம் நம்ம திருச்சியில வரப்போகுது. அந்த பேருந்து நிலையத்தில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில், அதுவும் திருச்சி சிட்டி லிமிட்ல அமைய பெற்றிருந்தாங்க நமது மனைப்பிரிவு ckpavenue. நம்ம மனைப்பிரிவை சுற்றி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தானே கேக்குறீங்க, வாங்க சொல்றேன். அட நீங்க காய் வாங்கணுமா, ஸ்டாண்டுக்கு போகணுமா, இல்ல பசங்களை ஸ்கூல் காலேஜ்ல சேர்க்கணுமா? அட அதுவும் இல்லைங்க, உடனே ஒரு எமர்ஜென்சிக்கு ஹாஸ்பிட்டல் போகணுமா, எல்லாமே 5 நிமிட பயண தூரத்துல அமைய பெற்றிருந்தாங்க நமது வீட்டு மனை ckpavenue. Trichy Indragate bus stand, wholesale market, Saradhanathan college, Indira Ganesan college, SBIO school, Velammal Bodhi campus, இன்னும் எக்கச்சக்கமா சொல்லிக்கிட்டே போலாம். ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, நம்ம மனைப்பிரிவுல அப்படி என்னதான் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அட நம்ம மனைப்பிரிவுல சுத்தமான குடிநீர், ஓவர்ஹெட் வாட்டர் டேங்க், 30 அடி தார் சாலை, 7 அடி காம்பவுண்ட் வால், மின்சார வசதி, grand arch, children's park, gated community, இப்படி எக்கச்சக்கமா இருக்கு. வெறும் 1 லேக் மட்டும் கொடுத்து உங்கள் மனையை தேர்வு செய்யுங்கள். வங்கி கடன் வசதி நாங்களே பண்ணித்தரோம். வீடும் நாங்களே கட்டித்தரோம்னா எப்படி இருக்கும்னா பாத்துக்கோங்களேன். உங்கள் கனவு இல்லத்தை, உங்களுக்கான மனையை தவற விடாதீர்கள். இன்றே முடிவெடுங்கள். Thank you.